வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கல்வி நிறுவனம். அந்த கல்வி நிறுவனத்தில் ஒரு மாணவ நிறைய மாணவர் படித்தாங்க. அதில் ஒரு மாணவர் வந்து ரொம்ப சிறப்பாக படித்தார். எல்லோரும் அவர் எதுக்கு எடுத்தாலும் நல்லா க தெளிவாக பதில் சொன்னார். அட்வான்ஸாக இருந்தார். அவருடைய பேராசிரியர்கள்லாம் அவரை ரொம்ப பாராட்ட ஆரம்பித்தாங்க. அது பாராட்ட பாராட்ட அவருக்கு வந்து ரொம்ப தலைக்கணம் அதிகமாகிடுது. அவருக்கு பிடிச்ச ஒரு வாத்தியார் மட்டும்தான் அவர் கொஞ்சம் இது பண்ணுவார். மற்ற வாத்தியாருங்கள்லாம் ஏளனமாக பார்க்க ஆரம்பித்தார். எல்லாரையுமே அலட்சியப்படுத்த ஆரம்பித்தார். இதனால் வந்து எல்லாருக்கும் வருத்தமாக இருந்தது. இருந்தாலும் சரின்ட்டு அந்த ஒரு முதன்மை ஆசிரியர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல் சொல்கிறாங்க. அவரும் அப்படியா, நானும் கேள்விப்பட்டேன், நிறையா மாதிரி தப்பு, தலைக்கணம் பிடிச்சி போய் ரொம்ப ஆணவத்தில் இருக்கார் ன்றதை நானும் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, அவருக்கு ஒரு தக்க பாடம் கண்டுபிடி கற்றுக் கொடுக்குறேன், நான் பொறுமையாக நேரம் வரும்போது கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். சரின்ட்டு அப்புறம் அப்படியே இருப்பார். அப்போ அதில் வந்து ஒரு அவருக்கு தெரிஞ்ச ஒரு அறிஞர், பெரிய அறிஞர், அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிற ஆசிரியருக்கு தெரிஞ்ச அறிஞர் ஒருத்தர் இறந்து போயிடுவார். இறந்து போயிட்டதுக்கு சவப்பெட்டி செய்யணும். அப்போ இவர் யோசிச்சார். உடனே அந்த ரொம்ப தலைக்கணம் பிடிச்ச மாணவர் இருந்தார் இல்லையா, அந்த மாணவரை கூப்பிட்டாரு. இது மாதிரி வந்து இந்த மாதிரி பெரிய அறிவாளி அவர், இறந்துட்டவர், படிப்பாளி, க நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காரு, இது இதெல்லாம் பேப்பர்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு அவரை பற்றி நிறைய பெருமைகளை சொன்னார். அந்த மாணவனுக்கும் சரி பரவாயில்லையே, நம்மளை போகிற ரொம்ப பெரிய அறிஞராக இருந்திருக்காருன்ட்டு இவருக்கும் சந்தோஷம். அவருக்கு ஒரு சவப்பெட்டி செய்யணும், மற்றவங்கெல்லாம் போய் சொல்கிறத விட நீ போய் சொன்னீங்கன்னா தான் அவர் தகுதிக்கு தகுந்தால அவர் சவப்பெட்டியை உன்னால் மட்டும்தான் வாங்க முடியும். அங்கே இந்த தெருவில் ஆசாரி ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட போய் இவருடைய பெருமைகள்லாம் சொல்லி ஒரு சவப்பெட்டி செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நீ செஞ்ச நீ உனக்கு மட்டும்தான் அந்த சவப்பெட்டி செய்ய தகுதி இருக்குது, மற்றவங்களுக்குலாம் அந்த தகுதி இல்லை, உன்னை போன்ற பெரிய அறிஞர் அவர் அப்படின்னா தான் இவர் ரொம்ப பெருமிதமாகிடும் அவருக்கு, இந்த மாணவருக்கு, இந்த நம்மளை குருவே ரொம்ப சிறப்பாக பாராட்டாரேன்ட்டு உடனே போவார். போயிட்டு அந்த ஆசாரியை பார்த்து சொல்லுவார், இவரை பற்றி பெருமைகள்லாம் சொல்லிட்டு இருப்பார். யாராவது இறந்து போனவரை பற்றி பெருமைகள்லாம். உடனே கொஞ்ச நேரம் அப்படியே காதை கேட்டுக்கிட்டே இருந்து நிறுத்தியா, அந்த ஆசாரி சொல்லுவார், நிறுத்தியா, நீ மாட்டும் என்ன உனக்கு வே கதை அளக்கிறதுக்கு வேறு ஆள் கிடைக்கலையா, இன்றைக்கி ஏன் உயிர் எடுக்கிறதுக்கு வந்திருக்கியா, அவனுடைய சைஸை என்ன என்ன சொல்லியான்னா நீ ஆளை இதை பற்றி படிப்பை பற்றி சொல்கிறேன், படிப்பு பற்றி எனக்கு என்ன ச சம்மந்தம், அவர் என்ன உயரம், எவ்வளோ குண்டாக இருப்பாரோ ஒல்லியாக இருப்பாரோ, அதுக்கு தகுந்தால சை அவருக்கு சை ச தகுந்த சைஸில் சவப்பெட்டி செய்யணுன்றதுக்காக கேட்டால் நீ ஏதோ ஏதோ கதையை அளக்குறியே, செத்தவர் யாராக இருந்தா என்ன, என்ன படிச்சிருந்தா எனக்கு என்ன அப்படின்னு. அப்போ தான் இவருக்கு வந்து சக்குன்னு வரைக்கும், சரி படிப்பு என்ன நம்ம பெருமை பண்ணுறது, இப்போ தற்பெருமை அடிச்சுக்கிறது எவ்வளோ தப்புன்றதை அவர் சொன்னதை வச்சு சவுக்கு அடித்த மாதிரி இருந்தது, சவுக்கால் அடித்த மாதிரி அவர் புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணி வந்து அந்த இவர்கிட்ட சொன்னார், அவர் ஏற்கனவே அனுப்பிச்சார் இல்லையா முதன்மை ஆசிரியர், அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இது மாதிரி இது பண்ணிட்டாரு. ஆமாம்ப்பா, யாராக இருந்தாலும் வாழும்போது தான் ப படிப்பு எல்லாம், செத்ததுக்கப்புறம் அது பணம் தான், அவங்களுடைய அளவு தான் சொல்லணும், நீ இதெல்லாம் செய்ய சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்புறம் தான் அவர் தலைக்கணத்தை மறந்து, சரி நம்ம ரொம்ப கர்வமாக இருந்தது தப்பு அப்படின்ட்டு அவருடைய மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் மற்றவர்களோட சகஜமாக பழகுறாரு. அதில் என்னதுன்னா, நமக்கு தெரியுன்றதுக்காக ரொம்ப ஆணவத்தில் இருக்கக்கூடாது. நமக்கு நம்ம ஆணவத்தை அடக்க ஒன்றுமே தெரியாத படிப்பறிவு இல்லாத ஒரு சின்ன தொழிலறிவு மட்டுமே இருக்கிற ஆசாரி நம்மளை மட்டம் தட்டிடுறாரு. அதனால் படிப்பு அறிவுன்றது எல்லாருக்கும் பொதுவானது தான். அதனால் அதை வச்சு நம்ம கர்வப்படக்கூடாதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.